இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ் தான். பிரபல ஆர்ட் டைரக்டரான ஸ்ரீகாந்த் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த வருடம் பாரி இளவழகன் அவர்களோட டைரக்ஷனில் வெளிவந்திருந்த படம் தான் ஜமா. இந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. தியேட்டரில் ரிலீஸ் ஆகிறப்ப மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படவில்லை அப்படின்னாலுமே ஓடிடியில் இதற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அது அந்த படக்குழுவே வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில அந்த படத்தில் ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்த ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவர் இறந்து போயிருக்காரு. ரொம்பவே சின்ன வயசுல ஒரு நல்ல படம் கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் அவரோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த படத்தோட டைரக்டர் பாதி இளவழகன் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. கண்டலன்ஸ் மெசேஜஸ் பதிவு பண்ணியிருந்தாரு. தொடர்ந்து அந்த படத்தில் வில்லனா பண்ணியிருந்த சேத்தன் அவர்கள் ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயம் பேசியிருந்தாரு. குறிப்பாக இந்த மாதிரியான படத்தில் ஆர்ட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அது ரொம்ப அழகாக இந்த சின்ன வயசுலேயே பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அந்த கிராமியம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரியான யங் அண்ட் டேலண்டடான ஆட்கள் நம்ம சினிமாவுக்கு தேவைன்னு நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். அப்படி ஒருத்தர் தான் ஸ்ரீகாந்த். கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்து அவர் நிறைய நல்ல படங்கள் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் சடனாக அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்ரீகாந்த் அவர்களை இழந்து வாடும் அவரோட குடும்பத்தாருக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக சேத்தன் அவர்கள் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, காமெடி ஆக்டர் கூல் சுரேஷ் அவர்கள் சமீபத்தில் விஜய் அவர்களை கலாய்ச்சி பேசியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. பொதுவாக கூல் சுரேஷ் அவர்கள் ஒரு சில படங்களோட ப்ரொமோஷனுக்கு கலந்துக்குவார். அந்த வகையில் சமீபத்தில் ஒரு படத்தோட ப்ரொமோஷனில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என் கூட இருக்கவங்க எல்லாமே அல்லா கூட இருக்கவங்க தான். நான் குல்லா மட்டும் போட்டு யாரையும் ஏமாற்ற மாட்டேன். நானும் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். கூடிய சீக்கிரமே தனித்து நின்று போட்டியிடுவேன். நான் மிகப்பெரிய அளவில் காசை செலவு பண்ணி மிகப்பெரிய அளவில் வந்து மாநாடுலாம் நடத்தி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரிலாம் நான் எந்த விதமான விஷயமும் பண்ண மாட்டேன். குறிப்பாக இந்த மாதிரியான டைமில் நான் குல்லா போட்டு சுத்த மாட்டேன். What bro very wrong bro அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அண்ட் இது முழுக்க முழுக்க விஜய் அவர்களை கலாய்ச்சி பேசியிருந்திருக்காரு. அதாவது சமீபத்தில் நடைபெற்ற ஒரு நோன்பு நிகழ்ச்சியில் விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் குல்லா போட்டிருந்தாரு. அண்ட் அந்த ஒரு விஷயத்தை கலாய்ச்சி தான் இவர் பேசியிருக்காரு. இப்போதைக்கு ஓட்டுக்காக அவர் குல்லா போட்டிருக்காரு. இந்த மாதிரிலாம் நான் நடிக்க மாட்டேன். குறிப்பாக ஒரு மேடையில் Vijay what bro very wrong bro அப்படின்னு பேசியிருந்தாரு. அதை கலாய்ச்சியுமே இவர் பேசியிருக்காரு. இது இப்போ சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் விஜய் ரசிகர்கள் எல்லாருமே கூல் சுரேஷ் அவர்களை அட்டாக் பண்ண தொடங்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச விஜய் அவர்கள் பல வருஷமாக நோன்பு துறக்கிறதுக்கு போயிருக்காரு. பல பிக்சர்ஸும் நம்ம பார்த்துருக்கோம். கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த முறை என்னமோ புதுசாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கூல் சுரேஷ் அவர்களோட ஸ்டேட்மெண்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.